இஸ்லாமிய பார்வையில் சிஹ்ர், அதாவது கருப்பு மந்திரம். சிஹ்ர் என்றால் என்ன? அதன் அறிகுறிகள் என்னென்ன? அதை எப்படி எதிர்கொள்வது? இந்த வீடியோவில் இவற்றை பற்றி விரிவாக புரிந்து கொள்வோம். இந்த தலைப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். பெல் ஐகானை அழுத்தி நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்யுங்கள். ஏனெனில் இன்னும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் வரும். முதலில் சிஹ்ர் என்றால் என்ன? இஸ்லாமில் சிஹ்ர் என்பது ஒருவரை உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஆன்மீக ரீதியாகவோ பாதிக்கும் நோக்கத்துடன் செய்யப்படும் மந்திரவாதம் ஆகும். இது ஜின்களின் அல்லது மற்ற தீய சக்திகளின் உதவியுடன் செய்யப்படலாம். குரானில் சூரத்துல் பகராவில் சிஹ்ரை பற்றி தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், ஒருவருக்கு சிஹ்ர் பாதிப்பு இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய கவனம் தேவை. ஏனெனில் சில அறிகுறிகள் மன அல்லது உடல் பிரச்சனைகளால் கூட ஏற்படலாம். இப்போது சிஹ்ரின் முக்கிய அறிகுறிகள் என்னவென்று பார்ப்போம். இந்த அறிகுறிகள் எல்லோருக்கும் ஒரே மாதிரி தோன்ற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் இவற்றை கவனிக்க வேண்டியது முக்கியம். முதல் அறிகுறி மன அமைதியின்மையும் பதட்டமும். சிஹ்ர் பாதித்தவர்களுக்கு காரணமில்லாமல் பயம், பதற்றம் அல்லது மனச்சோர்வு ஏற்படலாம். கவனம் செலுத்துவதில் சிரமம் அல்லது மறதி ஏற்படலாம். சிலருக்கு திடீரென கோபம் அல்லது அசாதாரண எண்ணங்கள் வரலாம். இரண்டாவது அறிகுறி உடல் சிரமங்கள். விளக்க முடியாத தலைவலி, உடல்வலி, சோர்வு அல்லது தூக்கமின்மை போன்றவை தோன்றலாம். சிலருக்கு உடலில் பளு இருப்பது போலவோ அல்லது உணர்வின்மை போலவோ தோன்றலாம். மருத்துவரை பார்த்தும் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியாமல் போகலாம். மூன்றாவது அறிகுறி திருமண அல்லது குடும்ப பிரச்சனைகள். சிஹ்ர் உறவுகளை பாதிக்கலாம், குறிப்பாக தம்பதிகளுக்கு இடையே. திடீரென சண்டைகள், நம்பிக்கையின்மை அல்லது துணையை வெறுப்பது போன்ற உணர்வுகள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே பிரிவு அல்லது தவறான புரிதல்கள் அதிகரிக்கலாம். நான்காவது அறிகுறி ஆன்மீக தொலைவு. இபாதத்களில் தொழுகை, குரான் ஓதுதல் ஆர்வமின்மை, தொழுகையை தவிர்ப்பது அல்லது குரான் படிக்க மனமில்லாமல் இருப்பது போன்றவை சிஹ்ரின் அறிகுறியாக இருக்கலாம். சிலருக்கு குரான் கேட்கும்போது அமைதியின்மை அல்லது கோபம் தோன்றலாம். இப்போது ஒரு முக்கியமான விஷயம், இந்த அறிகுறிகளை பார்த்தால் அது சிஹ்ர் என்று உறுதியாக கருதக்கூடாது. மனப்பிரச்சனைகள், உடல் நோய்கள் அல்லது வேறு காரணங்களாலும் இவை ஏற்படலாம். எனவே என்ன செய்ய வேண்டும்? முதலில் குரானும் துவாவும் முக்கிய தீர்வாகும். சூரத்துல் ஃபாத்திஹா, ஆயத்துல் குர்சி, சூரத்துல் இக்லாஸ், ஃபலக், நாஸ் ஆகியவற்றை தினமும் ஓதுங்கள். காலை மற்றும் மாலையில் 3 முறை ஓதி உடலில் ஊதுவது பழக்கமாக்குங்கள். ருக்யா, அதாவது குரானிய சிகிச்சை, மிகவும் பயனுள்ளதாகும்.
இரண்டாவதாக, ஒரு அறிஞரான முஸ்லிம் பண்டிதரை அல்லது ருக்யா நிபுணரை அணுகுங்கள். அவர்கள் குரானையும் சுன்னாவையும் அடிப்படையாகக் கொண்டு சரியான வழிகாட்டுதலை வழங்க முடியும். மூன்றாவதாக, உடல் அல்லது மனப்பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவரை பார்க்க மறக்காதீர்கள். இஸ்லாம் ஆன்மீக மற்றும் அறிவியல் சிகிச்சைகளை ஒருங்கிணைக்க ஊக்குவிக்கிறது. கடைசியாக, எப்போதும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள். துவா செய்யுங்கள், இஸ்திக்ஃபார் ஓதுங்கள், நீதியான வாழ்க்கையை நடத்துங்கள். அல்லாஹ் கூறுகிறான், உன் இறைவனை நினைவு கூர்ந்தால் அவன் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டான். நண்பர்களே, இந்த தலைப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். அடுத்து எந்த தலைப்பை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? அதை கமெண்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் கொண்டு வருகிறேன். அல்லாஹ் நம்மை எல்லா தீமைகளில் இருந்தும் பாதுகாக்கட்டும். வசலாம்.